அனைவருக்கும் வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் என்கின்ற வாழ்வியலில் இன்று நாம் பார்க்க இருப்பது, ஆயுள் அதிகரிக்க வேண்டுமா, வயது அதிகரிக்க வேண்டுமா, ஆரோக்கியம் நமக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டுமா, மகிழ்ச்சியும் அதோடு வாழ்வியலாக இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் தினம்தோறும் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த முறையை கடைபிடித்து பாருங்கள். மிக அற்புதமான வாழ்வியல் உங்களை தேடி வரும். ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழ்வதற்கு. அப்படி ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் ஆயுள் நீண்டு வாழ்வதற்கும் என்ன செய்ய வேண்டும் என்றால் மிக எளிமையான ஒரு விடயம்தான். ஆனால் அதற்கு முன்பாக உதாரணமாக நாம் கூறிவிடுகிறோம், சிலரை வாசியோகம் என்று கூறுவார்கள். அதாவது இந்த மூச்சு பயிற்சி என்று. இந்த மூச்சு பயிற்சி செய்யக்கூடிய வாசியோகிகளை சித்த வித்தியார்த்திகள் என்று கூறுவார்கள். அவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எண்பது வயதுகளுக்கு மேலாகவும் தொண்ணூறு வயதை கடந்தவர்களாகவும் நூறு வயதை நெருங்கியவர்களாகவும் ஆரோக்கியமாக திடகாத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம், அவர்களுடைய ஆயுள் நீண்டு இருப்பதற்கு காரணம், ஆரோக்கியம் அவர்களுக்குள்ளே இருப்பதற்கு காரணம் என்ன? அதுதான் ரகசியம். மருந்தில்லாத மருத்துவம் ஆயுள் நீளுவதற்கான வாழ்வியலை நமக்கு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயிற்சி அதுதான். ஆம், நம்முடைய சுவாசத்தை நாம் எந்த அளவிற்கு குறைவாக சுவாசிக்கின்றோமோ, அதை சக்தியானதாக மாற்றிக்கொள்கின்றோமோ, அப்பொழுது நமக்கு ஆரோக்கியமும் கிட்டும், ஆயுளும் அதிகரிக்கும். இதுதான் பரம ரகசியம். ஆகவேதான் இது மிகப்பெரிய சித்த ரகசியமாக, ஒரு கலையாக சித்தர்கள் வாழ்வியலில் வாழ்ந்து நமக்கு அனுபவமாக கொடுத்திருக்கின்றார்கள். ஆயுள் நீட்டியிருப்பவர்களுக்கு மார்க்கண்டேயனை போல வாழலாம் என்று கூறியிருக்கிறார்கள். மார்க்கண்டேயன் போல வாழலாம் என்றால் சாகாத வரத்தை பெறக்கூடிய, நீண்ட ஆயுளை பெறக்கூடிய, ஆரோக்கியமான உடலை பெறக்கூடிய ஒரு வாழ்வியல் தான் மார்க்கண்டேய வாழ்வியல் என்று கூறுவார்கள் உதாரணமாக. அப்படி வாழ்வதற்கு நாம் தினமும் செய்ய வேண்டியது சுவாச பயிற்சி தான். அந்த சுவாச பயிற்சி எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாம் வெளியே இருந்து எடுக்கக்கூடிய காற்று குறைவாகவும், அதை உள்ளே எடுத்த பிறகு நாம் மீண்டும் அவற்றை வெளியே விடக்கூடிய காற்று அதிகமாகவும் இருக்கின்றது. ஒரு நாளைக்கு சராசரியாக மனிதன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம் சுவாசிக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள்.
இன்று நாம் பார்த்தோமே ஆனால் நாய் அதிகமாக எப்படி சுவாசத்தை வெளிப்படுத்தி தன்னுடைய ஆயுளை குறைத்துக் கொள்கின்றதோ அதே போல் இன்று மனிதர்கள் அதிகமான சுவாசத்தின் காரணமாக தங்கள் ஆரோக்கியத்தையும் இழந்து ஆயுளையும் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு இயல்பான வாழ்வியல் வாழ்வதற்கான அந்த உண்மையான தன்மை தெரியாமல் இருப்பதற்குத்தான் காரணம். இதை அறிந்ததன் காரணமாகத்தான் நம்முடைய சித்தர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பரம ரகசியமாக இந்த சுவாசக்கலை இருக்கின்றன. இதை எப்படி சுவாசிப்பது நாம் சற்று சிந்தித்து வேண்டும். உரிமை ஒரு இந்த சுவாசம் என்பது ஆரோக்கியத்தை தருவது அப்படி என்றால் உடலுக்கானது மட்டுமல்ல, நம் மனதிற்கானதும் தான். யாரெல்லாம் கோபமாகவும் பதட்டமாகவும் எப்பொழுதும் எது எடுத்தாலும் கடுகடுவென்று இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் அமைதியாக சில நேரம் அவர்கள் சுவாசிக்கும் சுவாசத்தை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தாலே மனம் இயல்பாக ஒடுங்கிவிடும், அவருக்கு கோபம் அடங்கிவிடும், சாந்தம் நிலை பெருக்கும். அப்பொழுது சுவாசத்தை கவனிக்கும் போதே அவருக்கு மனம் ஒடுக்குகிறது என்றால் அந்த சுவாசத்தை நாம் சக்தியாக மாற்றிக்கொண்டால் அந்த சுவாசம் அவர் உடலை ஆரோக்கியப்படுத்தும், ஆயுளை நீட்டிக்கும் அல்லவா? ஆகவே தான் மிகப்பெரிய ரகசியமாக வாசியோகம் என்கின்ற சுவாச முறையை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது மிகப்பெரிய ரகசியம் நமக்கு அந்த காற்றில் இருப்பது கிடைக்கும். எப்படி என்றால், உதாரணமாக நாம் வெளியே இருந்து எடுக்கக்கூடியது ஆக்சிஜன் என்று நாம் கூறுகிறோம். இந்த ஆக்சிஜனை நாம் உள்ளே இழுத்து அந்த ஆக்சிஜன் வெளியே வரும் பொழுது கார்பன் டை ஆக்சைடாக வெளியேறி விடுகிறது. இந்த ஆக்சிஜன் எங்கிருந்து கிடைக்கிறது? இந்த தாவரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. இந்த தாவரங்களிலிருந்து நமக்கு ஆக்சிஜன் எடுத்து நாம் அவற்றை அழுக்காக்கி கார்பன் டை ஆக்சைடாக வெளியே தள்ளும்போது அந்த தாவரங்கள் அந்த கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு அவை தூய்மைப்படுத்தி நமக்கு ஆக்சிஜனாக தருகிறது. அப்பொழுது மனிதனை விட இந்த மரம் செடி தாவரங்கள் மிகவும் உன்னதமானதாக இருக்கின்றதல்லவா? ஓரறிவு படைத்த இந்த தாவரங்கள் ஐந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் வாழ்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அந்த தாவரங்களுக்கு, அந்த மரங்களுக்கு நாம் என்றாவது நன்றி சொல்லி இருக்கிறோமா? இனிமேலாவது நாம் வாழ்வதற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது இந்த சுவாசம். இந்த சுவாசத்தை நமக்கு தருவதற்கு, அந்த ஆக்சிஜனை தருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த மரங்கள். எனவே அந்த மரங்களுக்கு நன்றி செலுத்துவோம். அதனால்தான் அந்த மரங்களை வழிபட வேண்டும் என்கின்ற வாழ்வியலை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பர்களே, அப்பொழுது அந்த சுவாசம் கார்பன் டை ஆக்சைடாக வெளியேறுகிறது அல்லவா? ஆனால் வெளியே இருந்து எடுத்த காற்று உள்ளே இழுத்து மீண்டும் அவற்றை ஆக்சிஜனாக, அமிர்தமாக நாம் மாற்றிக்கொண்டோமே என்றால் அந்த காற்று மிக சக்தியான காற்றாக மாறுகிறது, அமிர்த காற்றாக மாறிவிடுகிறது. அந்த காற்றை நாம் பயிற்சியாக சுவாசிக்கக்கூடிய அந்த கலைக்கு பெயர்தான் வாசி யோகம் என்று பெயர். மிக அற்புதமான ஒரு பயிற்சி. உங்கள் அருகாமையில் யாரேனும் இருந்தால் அந்த வாசி யோகத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடலாலும் மனதாலும் ஏற்படக்கூடிய எந்தவித பாதிப்புகளையும் சரி செய்து கொள்ளலாம். இது எம்முடைய அனுபவத்தில் நாம் கற்றுக்கொண்டது. உணவில்லாமல் வாழலாம் என்கின்ற வாழ்வியலில் மிகப்பெரிய ஒரு உந்துதலாக எமக்கு உணவை தவிர்த்து காற்றையே உணவாகவும் நீரையே மருந்தாகவும் வாழ்வதற்கு மிகப்பெரிய சக்தியாக இருந்தது இந்த பிரபஞ்ச சுவாசமாகிய இந்த வாசி என்கின்ற அற்புதமான அந்த பயிற்சி தான். ஆகவே அன்பர்களே, இந்த வாசி என்னும் கலையை சாதாரணமாக காற்றாக எண்ணாமல் நம்முடைய சுவாசமாக தினமும் வாசித்து கொண்டே இருந்தோமே என்றால் ஆயுளும் நீடிக்கும், ஆரோக்கியமும் பெருகும், பொருளாதார பாதிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பெறலாம். ஒருவேளை எனக்கு சுவாச வாசிப்பது தெரியாது என்றால் கவலைப்பட வேண்டாம். தினமும் காலையும் மாலையும் நீங்கள் பலூனை வாங்கி கொண்டு அந்த பலூனை இயன்ற அளவுக்கு ஒரு ஆறு நிமிடமாவது இல்லை மூன்று நிமிடமாவது ஊதிக்கொண்டே இருங்கள், போதும். மிகப்பெரிய ஆற்றலாக மாறிவிடும். என்று உங்களுடைய நுரையீரல் நீங்கள் இயக்கப்படுகிறீர்களோ அன்று உங்களுக்கான சக்தியாக மாறிவிடும். உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு தொடர்புடையவை. நம்முடைய பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கர்மாவிற்கு காரணமாக இருக்கக்கூடிய, நம்முடைய முன்ஜென்மம் இவற்றிற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் எது என்றால் புதன் என்று நாம் சொல்வோம். அந்த புதனிற்கு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்திற்கு நட்பாகவும் இருக்கும், பகையாகவும் இருக்கும். ஆனால் புகதன் புதன் என்கின்ற கிரகம் அனைத்து கிரகங்களுக்கும் நட்பாகவும் இருக்கும், இல்லை சமமாகவும் இருக்கும். யாரிடத்திலும் எந்த பகையையும் இருக்காது. அப்பொழுது பார்த்தீங்களா அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியம். அப்படி இருக்கக்கூடிய அந்த புதன் என்கின்ற கிரகத்திற்கு தொடர்புடையக்கூடிய ஒரு உறுப்பாக இருப்பது நம்முடைய நுரையீரல். நம்முடைய நுரையீரல் மிக முக்கியமானது. ஏனென்றால் நாம் சுவாசிக்கக்கூடிய சுவாசம் அந்த நுரையீரலால் தான் இயக்கப்படுகிறது. இன்னும் ஒன்று ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் உடலில் நம் உடலில் தானாக இயங்கக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு நாம் சொன்னோம் அப்படின்னா, மூளை தானாக இயங்கும், நாம் நிறுத்திக்கொள்ள முடியாது. இதயம் தானாக இயங்கும், நாம் நிறுத்திக்கொள்ள முடியாது. சிறுநீரகம் தானாக இயங்கும், நாம் நிறுத்திக்கொள்ள முடியாது. ஆனால் நம்முடைய நுரையீரல் தானாகவும் இயங்கும். நாம் நினைத்தால் சுவாசிக்காமல் இருக்கும் பொழுது சுருங்கி விரியாமலும் இருக்கும். அப்போ பார்த்தீங்களா, அப்ப நம்முடைய கர்மாவை கழிப்பதற்கு, விதியை மதியால் வெல்வதற்கு யாரிடம் அந்த ஆற்றல் இருக்கிறது? நம்மிடம்தான் அந்த ஆற்றல் இருக்கிறது. அப்பொழுது நம்முடைய கர்மாவை கழிப்பதற்கு, புதன் என்கின்ற அந்த கர்மாவை நாம் கழிப்பதற்கு நம் கையில் தான் அந்த ஆற்றல் இருக்கிறது. அப்ப அந்த நுரையீரலை நாம் இயக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் பழகி கொண்டோமே என்றால் கர்மாவை கழித்து விடலாம். பாருங்க, மருத்துவமா போய் இப்ப கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான வழியும் வந்துருச்சு. கர்மா கழியுமா அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது. இந்த வாசி என்கின்ற சுவாசத்தை சதா வாசித்து கொண்டே இருக்கிறார் என்றால் அவருக்கு அந்த நோய் போய்விட்டது என்றால் அந்த கர்மா கலைந்து விட்டது அல்லவா? அவருக்கு அந்த நோய் ஏன் வந்தது, எதனால் வந்தது என்று நாம் ஆராய வேண்டாம். ஏதோ ஒரு செய்த செயலுக்காக ஒரு நோய் வந்து விட்டது. உண்ணக்கூடியாத உணவு உட்கொண்டிருக்கலாம், அந்த உணவின் காரணமாக இந்த நோய் ஏற்பட்டிருக்கலாம். இப்பொழுது தான் தான் அந்த உணவை உட்கொண்டோம், இப்ப தான் தான் அனுபவிக்கின்றோம், தானே அவற்றிற்கு இந்த சுவாச பயிற்சி மூலியமாக அவற்றை சரி செய்து கொள்கின்றோம். இப்பொழுது புரிகின்றதுங்களா? எந்த ஒரு செயலுக்கும் மறு செயல் உண்டு என்பது விதி அல்லவா? அப்பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையை நாம் தான் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த ஆயுளை ஆரோக்கிய உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கும் ஆயுளை நீட்டிப்பதற்கும் மிக அற்புதமான ஒரு கலை இந்த சுவாசக்கலை. ஆக எனவே வாசி என்கின்ற இந்த பிரபஞ்ச சுவாசத்தை சதா வாசிக்கும் பொழுது ஆரோக்கியமும் ஆனந்தமும் நிம்மதியும் கிட்டும், ஆயுளும் அதிகரிக்கும். வாசி தெரியாதவர்கள் பலூனை காலையிலும் மாலையிலும் மூன்று நிமிடங்கள் அல்லது ஆறு நிமிடங்கள் ஊதிக்கொண்டே இருந்தாலே மிகப்பெரிய ஆற்றல் இந்த நுரையீரலால் செயல்படுத்தப்படும். அப்பொழுது உங்களுக்கு ஆரோக்கியம், ஆயுள், நிம்மதி அனைத்தும் நன்மையை தரக்கூடியதாக அமையும். மீண்டும் மற்ற ஒரு பதிவில் மருந்தில்லா வைத்தியம் என்கின்ற தலைப்பில் மீண்டும் வர பதிவுகளை பார்ப்போம். நன்றி.